ஆக்சுவலி jayalaitha எதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குது தெரியுமா? இப்ப நான் சொல்ல போற சம்பவம் மட்டும் இல்ல, இது மாதிரி நிறைய சம்பவங்கள். ஆனா இந்த ஒரு சம்பவம் ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஈஸியா ஒரு எம்எல்ஏட்டியோ ஒரு அமைச்சர்கிட்டயோ ஏன் ஒரு சிஎம்டியோ நம்ம ஈஸியா ஒரு பிரஸ் மீட் வாங்கிடுறோம். ஆனா அப்போ jayalaithaவோட அந்த ரெண்டு நிமிஷம் பிரஸ் மீட்டுக்காக போயஸ் கார்னர்ல காத்து கிடந்த பத்திரிகையாளர் எண்ணிக்கை அதிகம். அதே மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் நினைக்கிறேன், டெல்லிக்கு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஏர்போர்ட் போகும்போது இதே மாதிரி செய்தியாளர்கள்லாம் வழக்கம் போல பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. பிரஸ் மீட்டை அட்டன் பண்றாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு பிரபல ஆங்கில தொலைக்காட்சியோட பெண் செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது எப்பவுமே jayalaitha சுத்தி பாதுகாப்பு வந்து அதிகமா இருக்கும், ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி அதுல ஏதோ ஒரு பாதுகாப்புல இருந்த ஒரு அதிகாரி, ஒரு காவலர் பண்ண ஒரு தப்பு, அந்த பண்ணிட்டு ஏதோ ஒரு வகையில மிஸ்பிஹேவியர் பண்ணிட்டார். இந்த சம்பவம் jayalaithaவுக்கு தெரியாது. அவங்க கார்ல ஏறி பிரஸ் மீட் முடிச்சோன்னு போயிட்டாங்க. அந்த லேடி வந்து கண்கலங்கிட்ட என்ன பண்ணிருக்காரு, யார்ட்டையுமே சொல்லாம அவங்க கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் கணவர் என்ன பண்ணிருக்காரு, பிரஸ் கிளப்ல ஒரு சின்னதாக ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு. இது எப்படியோ அது காட்டு தீயா பரவி jayalaithaவோட காதுக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி உங்க பிரஸ் மீட் நடக்கும்போது ஒரு பெண் பத்திரிகையாளருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இது காவல் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் ஆகல, எதுவுமே பண்ணல, ஒரு பிரஸ் மூலியமா அது எப்படியோ jayalaithaவோட காதுக்கு போயிடுச்சு. காதுக்கு போனதுதான் கோபத்தின் உச்சிக்கே போய் jayalaitha பண்ண அந்த சம்பவம் இருக்கு தெரியுமா. என்ன பண்றாங்கன்னா, அன்னைக்கு நம்ம கூட பிரஸ் மீட் அட்டன் பண்ண அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ்ல இருக்க எல்லாத்தையும் வர சொல்றாங்க. அன்னைக்கு அந்த பெண் பத்திரிகையாளர்கிட்ட தவறா நடந்துகிட்டது யாருன்னு கேட்கிறாங்க. யாருமே பதில் சொல்லல, எல்லாருமே சைலண்டா இருக்காங்க. அப்படியா, யாருமே தெரியாதா அப்படின்னு சரி நீங்களாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. போன உடனே அடுத்த நாள் எல்லாருக்குமே ஃபிளாக்ஸ் போகுது. என்ன பண்ணாங்க தெரியுமா, திசைகள் மொத்தம் நாலுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க கோவத்துல என்ன பண்ணாங்க, எட்டு திசையிலும் தூக்கி போட்டாங்க. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மொட்டை பட்டிக்காடுகள் எங்கெல்லாம் இருக்கோ இனிமே சிட்டிக்குள்ளே நீ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிளேஸ்ல தூக்கி எறிஞ்சாங்க அந்த அதிகாரிகள்லாம். அதிகாரிகள் எரிஞ்சது மட்டும் இல்லாம பிளாக் மார்க் மாதிரி வச்சு அனுப்பி விட்டாங்க எல்லாருக்குமே. என்னைக்குமே எல்லா ஆட்சிகளையுமே தவறு நடக்கும். ஆனா அந்த தவறுக்கு நம்ம என்ன ரியாக்ஷன் கொடுத்தோம் தெரியுமா, என்ன பதில் கொடுத்தோம் தெரியுமா, அதுக்கு என்ன தண்டனை கொடுத்தோம் பார்த்தோம் தெரியுமா, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியான ஒரு இன்சிடென்ட்ஸ் தான் jayalaithaவை பெண்கள் மத்தியில, அதனாலதான் பெண்களோட ஓட்டு jayalaitha இருக்கும்போது அதிகமா விழுவதற்கு இந்த மாதிரியான காரணங்களும் உண்டுன்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் எப்படி அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.